உலகெங்கும் இருக்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் பார்ப்பவர் சக்தி. நம்ம வந்து நிலத்தடி நீரோட்டம் வந்து சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய 4 மாவட்டங்களில் நிலத்தடி நீரோட்டம் பார்த்துக்கிட்டு வரோம். இந்த இடம் வந்து நம்ம இப்போ வீடியோவில் பார்க்குற இந்த இடம் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் இந்த குன்றத்தூர் பூந்தமல்லி பக்கத்தில் இருக்கிற குன்றத்தூர் பகுதி. இதில் வந்து சொல்லியிருந்தார், கிணத்துக்கு ஒரு பாயிண்ட் பார்க்கணும், ப்ளஸ் வந்து போர்வெலுக்கு ஒரு பாயிண்ட்டு பார்க்கணும் சார் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த இடத்துல வந்து கிணத்துக்கு ஒரு பாயிண்ட்டும் போர்வெலுக்கும் ஒரு பாயிண்ட்டும் பார்த்து கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நம்ம நிலத்தடி நீரோட்டம் பார்க்குறதுல கிணறுக்கு பார்க்கும்போது அதை மேலோட்டு ஊற்று மட்டும் பார்த்து கிணறு வட்டத்துக்கு நம்ம பாயிண்ட்டு குறிப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா போர்வெலுக்குன்னு பார்க்க சொல்ல மேலோட்டு ஊற்று ப்ளஸ் வந்து நம்ம அடியில் போகிற ஊற்று, பாறைக்கு உள்ளே கேப் ஊற்று, அந்த மாதிரி ஒரு இடத்த நம்ம தேர்வு செஞ்சு போர்வெல் அமைப்பதற்கு பார்த்து கொடுத்துருக்கோம். நிலத்தடி நீரோட்டம் பார்க்குறதுல பாரம்பரிய முறையும் இருக்குது, சயின்டிஃபிக் முறையும் இருக்குது. அவங்க பாரம்பரிய முறையில் வந்து எந்த இடத்துல வேணாலும் நம்ம போய் பார்த்துட்டு அந்த எந்த இடத்துல அது எத்தனை அடியில் தண்ணி வருது, உப்பு தண்ணியா நல்ல தண்ணியா, எத்தனை அடியில் போகுது, எத்தனை ஊற்றுகள் சேருது அப்படின்னு சொல்லிட்டு பாரம்பரிய முறையிலையும் அதை நம்ம கணிச்சு சொல்லலாம். சயின்டிஃபிக் முறையிலையும் அது பார்த்து கணிச்சு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு வந்து என்ன கேட்டால் அந்த சயின்டிஃபிக் முறையில் வந்து ஒரு மண் ஊற்றுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஃபஸ்ட்டு நிலையில் ஸ்டார்ட் ஆகிற அந்த 150 அடிக்குள்ளே இருக்கிற அந்த மண்ணில் வர்றது, மண்ணுக்கு அடுத்து வர பொறும்பு மாதிரி இருக்கும். அந்த பொறும்பு மாதிரி இருக்கிற இடத்துல வர்றது இந்த ஊற்றுலாம் வந்து இந்த சயின்டிஃபிக் முறையில் பெரும்பாலும் கண்டுபிடிக்க முடியலை. அது வந்து பாறைக்கும் பாறைக்கும் உள்ள கேப் இருக்குது இல்லையா, அந்த கேப்பு ஊற்று கொஞ்சம் கண்டுபிடிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பாறையுடைய வெடிப்பு இருக்குது இல்லையா, அந்த ஊற்றை வந்து அது அனலைஸ் பண்ணி அந்த கண்டுபிடிக்குது. ப்ளஸ் வந்து இது ஏன் சொல்கிறேன், உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் பாரம்பரிய முறையில் பார்க்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, சயின்டிஃபிக் முறையில் பார்க்குற நண்பர்கள் வந்து இருக்காங்க. நாங்கள் 2 பேரும் சேர்ந்தும் சில காலேஜு இன்ஸ்டியூஷன்லாம் வந்து 2 பேரும் சேர்ந்துமே பாயிண்ட்டு பார்த்துருக்கோம். அதாவது ட்ரெடிஷ்னல் முறையும் சயின்டிஃபிக் முறையும் 2 பேரும் சேர்ந்தே நம்ம பாயிண்ட்டுக்கு கணிச்சிருக்கோம். அந்த டைமில் பார்க்க சொல்லலாம் அது வந்து எந்த அளவுக்கு அது எத்தனை அடியில் தெரியுது, எந்த ஊற்று அவங்களுக்கு மெயினாக தேங்காயில் பார்க்குறதுக்கும் சயின்டிஃபிக் முறையில் பார்க்குறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்கிற மாதிரி எப்படி அவங்க அனலைஸ் பண்ணி கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.